இந்த ஐந்து காரியங்களை செய்தால் நீங்கள் இருவரும் ஒருவருக்கொருவர் அன்பு கூறப்பட்டவர்களாக நிச்சயமாக உணர்வீங்க. என் கணவர் என்னை ரொம்ப லவ் பண்ணுறாரு, என் மனைவி என் மேலே ரொம்ப லவ்வாக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அஞ்சு காரியங்களை செஞ்சால். அன்பான திங்கள் வாழ்த்துக்கள்.
Lovely Monday வாழ்த்துக்கள்.
ஓகே, பெரிய காரியங்களை செய்கிறோம் நம்ம எல்லாருமே, எத்தனையோ காரியங்களை சாதிக்கிறோம். எங்களை போல் பாஸ்டராக இருக்கிறவங்க எவ்வளோ பெரிய காரியங்களை செஞ்சிட்ருப்பாங்க. எவ்வளோ காரியங்களை வெளியில் செய்கிறோம். நீங்கள் கூட உழைக்கிற இடத்துல, வேலை செய்கிற இடத்துல, உங்கள் நண்பர்களுக்காக, உங்கள் சுற்று வட்டாரத்தில் உள்ளவர்களுக்காக எவ்வளோ பெரிய காரியங்களை செய்வீங்க. சொல்லுவீங்க, நான் அதை செஞ்சேன், இதை செஞ்சேன், நான் I want to do this, நான் பெரிய காரியம் செஞ்சேன் அப்படின்லாம் சொல்லுவீங்க. ஒரு கேள்வி, உங்கள் மனைவிக்காக என்ன செய்கிறீங்க? உங்
உங்க கணவருக்காக நீங்க என்ன செய்றீங்க?
ஆமாம், உங்கள் கணவர் அன்பு கூறப்பட்டவராக உணர்வதற்கு என்ன செய்கிறீங்க? பர்சனலாக கேட்குறேன். ஒரு பர்சனலாக நீங்கள் எவ்வளோ காரியங்க வீட்டில் செய்கிறீங்க, வீட்டுக்காக செய்கிறீங்க, நான் அதை கேட்கல. உங்கள் மனைவிக்கு பர்சனலாக என்ன செய்கிறீங்க? ஆ, ஒரு கணவருக்கு பர்சனலாக என்ன செய்கிறீங்க? பர்சனலாக நான் வீட்டில் சமைச்சேன், அதை செஞ்சேன், இதை செஞ்சேன்னு சொல்கிறீங்க. அது எல்லாருமே பொதுவாக செய்கிறாங்க. ரெஸ்டாரண்ட்டில் கூட சமைச்சு கொடுக்குறாங்க, சாப்பாடு கடையில், ஹோட்டலில் கூட சமைச்சு கொடுக்குறாங்க. நான் கேட்குறது பர்சனலாக என்ன செய்கிறீங்க? அதனால தான் நம்ம இந்த விஷயங்களை செய்யாதனால தான் அநேக நேரத்தில் நீங்கள் என்ன செஞ்சாலும் மனைவி குறை சொல்லுவாங்க. எனக்கு தெரியுது உங்களுக்கு என் மேலே அன்பு இல்லை அப்படி சொல்லிடுவாங்க. அதே போல் கணவர் சொல்லிடுவாங்க, நீ எனக்கு என் மேலே எங்கே அன்பு காட்டின. எப்போ தெரியுமா சொல்லுவாங்க, நீங்கள் என் மேலே அன்பு இல்லைன்னு நீங்கள் சொல்லுவீங்க பாருங்கள். மனைவிங்க மனைவிங்க சொல்லுவீங்க அன்பு இல்லைன்னு. அந்த டைமில் சொல்லுவாங்க கணவர், நீ மட்டும் என் மேலே அன்பாக இருந்தியா அப்படி கேட்பாங்க.
அட்டெக்ஷன் ரொம்ப அட்டாக் பண்ற வார்த்தைகள் அந்த இடத்துல வந்துடும்.
ஒருத்தருக்கு ஒருத்தர் பதில் பேசுவோம். ஆனால் ஏன் அப்படி சொல்கிறாங்க அப்படின்னு நீங்கள் ஆராய்ஞ்சு பார்த்தீங்கன்னா, அவங்க அன்பு கூறப்பட்டவர்களாக உணரல. நாம் செஞ்ச காரியம் நம்ம செஞ்ச காரியம் அவங்களோட ஹார்ட்டை டச் பண்ணல, அவங்களோட இமோஷனை டச் பண்ணல, அவங்க உணர்வுகளை தொடல. அது அட போங்க பாஸ்டர், என்ன செஞ்சாலும் அவங்க இருதயம் தொடாது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? இல்லை இல்லை,
இன்னும் என்ன செய்யறது பாஸ்டர் அப்படி கூட யோசிப்பீங்க.
ஒன்று அவங்களே சொல்லணும். எல்லா மனைவிகளையும் நீங்கள் நினச்சிக்கூடாது, அவருக்கு இது கூட தெரியாதா, என்னை நேசிக்க தெரியாதா? தெரியாதுங்க உண்மையிலே. இல்லை, நான் எத்தனை வாட்டி சொல்லியிருக்கேன், தெரியாது. வாழ்க்கை முழுசும் ஆயிரம் வாட்டி லட்சக்கணக்கான வ முறை நீங்கள் சொல்லணும். நீங்கள் எதிர்பார்க்குறத சொல்லிக்கிட்டே இருக்கணும். சொல்ல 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 தான் ஆண்களுக்குள்ள நிறைய விஷயங்கள் போய் சேரும். ஆனால் நீங்கள் சொல்லும் போது விளங்காத மாதிரி இருப்பாங்க. ஆனால் நீங்கள் சொல்லிக்கிட்டே இருந்தீங்கன்னா அதை செய்வாங்க.
இதை இதை வேற போய் நான் சொல்லணுமா? சொல்லித்தான் செய்யணுமா? ஆமாம், சொல்லி தான் செய்யணும். இன்றைக்கி ஆண்டவர் நமக்கு எல்லாம் செய்ய முடியும். ஏன் நம்மளை சொல்லி தான் செய்கிறாரு? நம்ம ஜெபம் பண்ண தான் செய்கிறாரு. அப்படி தான் கேளுங்கள் கொடுக்கப்படுனார். கேட்காமலே கொடுக்க மாட்டாரா? கொடுப்பார். நிறைய விஷயங்கள் கேட்காம கொடுக்குறாரு. ஆனால் கேட்டு அவர் கொடுக்கும் பொழுது நம்ம அந்த அன்பை உணர்கிறோம். வா, நான் கேட்டு அவர் கொடுக்குறாரு, அப்படி அன்பை உணர்கிறோம். அதே மாதிரி தான் புருஷன்ட்ட நீங்கள் கேட்கணும், மனைவிட்ட கேட்கணும். சில பேர் ம மனைவிட்ட நான் எதிர்பார்க்கல அப்படின்னு நினச்சிடாதீங்க. நீங்கள் எதிர்பார்க்கல அப்படின்னா உங்களோட உறவில் உங்களுக்குள்ள பந்தம் இருக்காது. உங்களுக்கு வீட்டில் பந்தம் இல்லாட்டினா நிறைய விஷயங்கள் தடையாகவே இருக்கும். நிறைய விஷயங்களில் நிறைவு இருக்காது. நீங்கள் பிள்ளைங்க வளர்க்குறதுல கூட நிறைவு இருக்காது. நீங்களே சொந்தமாகவே நிறைவில் இருக்க மாட்டீங்க. கேளுங்க என் மனைவிட்ட. என் மனைவிக்கு எல்லாம் இருக்குது, நல்ல ஃபேமிலி இருக்குது, பிள்ளைங்களாம் இருக்காங்க, ஒரு வீடு இருக்குது, ஓகே, நல்ல கார் இருக்குது, நல்ல சபை இருக்குது, நல்ல ஊழியம் இருக்குது, எல்லாம் இருக்குது என் மனைவிக்கு. நல்ல மதிப்பு இருக்குது, நல்ல பேர பிள்ளைங்க இருக்காங்க, நல்ல பேர பிள்ளைங்களோட விளையாடுவாங்க. ஆனால் கேளுங்க, என்கிட்டேருந்து அவங்களுக்கு அன்பு கிடைக்கல அப்படின்னா, நான் அவங்கக்கிட்ட பாசத்தை காமிக்கல அப்படின்னா, லவ்ஃபை கொடுக்கல அப்படின்னா அவங்களுக்கு எல்லாம் இருந்து பிரயோஜனமே இல்லை. வறட்சி ஆவாங்க, கடுப்பாவாங்க. அதே போல் தான் ஹஸ்பண்ட்ஸ். ஹஸ்பண்ட்ஸ் பாருங்களேன், அவங்க அன்பே எதிர்பார்க்காத ஆள் மாதிரி இருப்பாங்க. ஆனால் அன்பு அவங்களுக்கு ரொம்ப தேவை. ஒரு குழந்தைக்கு கொடுக்குற அன்பை நீங்கள் ஹஸ்பண்டுக்கு கொடுக்கணும். குழந்தைய தூக்கி வச்சுட்டு பராமரிக்கிற நீங்கள் உங்கள் பிள்ளைக்கு காட்டுற பாசத்தை உங்கள் ஹஸ்பண்ட்டை காட்டணும். பிள்ளைங்க சாப்பிட்டாங்களா என்னன்னு விசாரிக்கிற நீங்கள், பிள்ளைங்களை தேடுற நீங்கள், பிள்ளைங்களுக்கு ஒன்றுன்னா பதற நீங்கள், பிள்ளைங்களை எப்போதும் கொஞ்சிற நீங்கள், பிள்ளைங்களை அரவணைக்கிற நீங்கள், புருஷனை ஒரு பிள்ளையாக பாருங்கள். அது வளர்ந்து அப்படியே வயசான ஒரு பிள்ளை அது. அதுக்கு அவருக்கு ஒரு எழுபது வயசாக இருந்தாலும் சரி, உங்களோட அரவணைப்பு தேவை, உங்களோட பாசம் தேவை, பந்தம் தேவை. இதுக்கு நம்ம ஒர்க் பண்ணி ஆகணும். உலகத்தில் என்னென்ன செஞ்சேன், அதை செஞ்சேன், இதை செஞ்சேன்னு சொல்லாதீங்க. உங்கள் மனைவிக்கு என்ன செஞ்சீங்கன்னு தான் கர்த்தர் பார்க்குறாரு. கணவருக்கு என்ன செஞ்சீங்கன்னு தான் கர்த்தர் பார்க்குறாரு. இவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ளே நம்ம என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறோமோ அதில் தான் தேவன் இருக்கிறாரு. அதை கொண்டு தான் நம்மளுடைய ஜெனரேஷனை கர்த்தர் டச் பண்ணுறாரு. நம்மளோட பிள்ளைங்களுக்குள்ள ஹீலிங்கை, ரெஸ்டோரேஷனை, கனெக்ஷனை ஏற்படுத்துகிறாரு. இங்கே நீங்கள் ஒரு மாதிரி இப்படி இப்படி பிரிஞ்சு கிரிஞ்சு இருந்தீங்கன்னா உங்கள் வீட்டில் பிள்ளைங்க எதிர்காலம் அவங்களுக்கு நிறைய விஷயங்கள் கேள்விக்குறியாக இருக்கும்.
அது அது உண்மையான வார்த்தை.
ஈவன் யா
அது இங்கே நம்ம கனெக்ஷனில் நம்ம இருக்கும்போது நிறைய மாற்றங்கள் குடும்பத்தில் அது தானாகவே அது நடக்கும்.
யா
அது தானாகவே வந்துடும்.
சிலது வந்து ஃப்ரூட்ஸ் தாங்க. இப்போ பாருங்கள், இயேசு அழகாக சொல்கிறாரு, நான் மெய்யான திராட்சை செடி, நீங்கள் கொடிகள், நீங்கள் கிளைகள். ஒரு ஒரு மரத்தில் கிளை ஒட்டிக்கிட்டு இருந்தால் கனிகள் தானால் வர்றது போல் புருஷன் பொண்டாட்டி கனெக்ஷனில் இருந்துச்சுன்னா அங்கே ஃப்ரூட்ஸு தன்னால் வரும். சர்ச்சில் எல்லாத்துலேயும் தன்னால் வரும். சர்ச்சில் ரொம்ப உழைச்சி பாருங்கள், என்னை போல் பாஸ்டருங்களாம் உழைச்சி பாருங்கள், நீங்கள் டயர்ட் ஆயிடுவீங்க. குடும்பத்தோட கனெக்ஷனில் இல்லாட்டினா நீங்கள் ப்ரீச் பண்ணுறது கூட ஸ்ட்ரென்த் இருக்காது, அங்கே பலம் இருக்காது, அங்கே ஜீவன் இருக்காது. ஸோ வெளியில் என்ன காரியங்களை சாதிச்சேன்னு சொல்லாதீங்க, சொல்லிகிட்டே இருக்காதீங்க. உங்கள் மனைவிகிட்ட what I doing towards your wife, to your wife, உங்கள் ஒய்ஃபுக்கு என்ன செய்கிறீங்க, உங்கள் கணவருக்கு என்ன செய்கிறீங்க? இந்த அஞ்சு காரியங்களை வந்து செஞ்சுக்கிட்டே இருந்தோம் என்றால் மனைவி அன்பு கூறப்பட்டவளாக உணர்கிறாளாம், ஒரு கணவன் அன்பை உணர்கிறானாம். இந்த அஞ்சு காரியங்களும் அஞ்சையும் நீங்கள் செய்யணும்னு அவசியம் ரொம்ப அழு வலியுறுத்தி செய்யணும்னு சொல்லலை. இந்த அஞ்சில் ரெண்டுனாவது உங்கள் கணவருக்கு ரொம்ப பிடிக்கும்.
ரெண்டு ரெண்டு சில நேரத்தில் மூணு கூட இருக்கலாம்.
ஆமாம்,
அது நீங்கள் கண்டுபிடிக்கணும்.
கண்டுபிடிக்கணும். அதே போல் உங்கள் மனைவிக்கு நீங்கள் இந்த அஞ்சு காரியங்களை செஞ்சு பார்த்துட்டு எது அவங்க ரொம்ப சந்தோஷம் அடைகிறாங்களோ அதை வாழ்க்கை முழுசும் செய்யணும். இதுக்கு பேர் தான் லவ் லாங்குவேஜ் அப்படின்னு சொல்லுவாங்க. கேரி சாப்மேன் ஒருத்தர் இருக்கார், அவர் எழுதின புத்தகத்தில் ஃபைவ் லவ் லாங்குவேஜ் சொல்கிறார். அஞ்சு விதமாக உங்கள் மனைவியை லவ் பண்ணலாம், கணவனை லவ் பண்ணலாம் அப்படி சொல்கிறார். அதில் ஒன்று, ஒன்றாவது, இதில் நான் ஜஸ்ட் ஒரு அறிமுகம் கொடுத்துட்றேன். நெக்ஸ்ட் டைம் அதை கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணி பேசுவோம். ஓகே, நான் உங்கள்கிட்ட கேட்டுக்கிட்டே இருக்கோம், வார வாரம் நான் கேட்குறோம், உங்கள் மனைவி கூட ஃபீல் கனெக்ஷனாக இல்லையா, ஒரு தொடர்பை உணர்றீங்களா இல்லையா, ஒரு ஒரு லவ்வை உணர்றீங்களா இல்லையா, இல்லை ஒரு வீட்டில் தான் இருக்கீங்களா, ஏன் உட்காந்து பேசலை இன்னும், நீ என்ன விரும்புகிற என்கிட்டன்னு கேட்கல, ஏன் மனைவி கேட்கல, நான் இதெல்லாம் உங்கள்கிட்ட எதிர்பார்க்குறேன் ஏன் சொல்லலை, சொல்லுங்கள். அப்படி ஒரு நேரம் எடுத்துக்கோங்க. உங்கள் மனைவிங்க கடவுள் கொடுத்த ஈவுங்க, மனைவி கடவுள் கொடுத்த ஈவு. உங்கள் புருஷங்க இந்த உலகத்தில் எல்லா பந்தத்தோட பெருசுங்க, அது பெரிய உறவுங்க உங்கள் கணவர். அவருக்கு நீங்கள் செய்யாமல் வேறு யாருக்கு செய்ய போகிறீங்க? நீங்கள் எல்லாம் செஞ்சுட்டு பிள்ளைங்களுக்கு செஞ்சேன், அதை செஞ்சேன், இதை செஞ்சேன், குடும்பத்துக்காக உழைச்சேன், கணவனுக்கு என்ன செஞ்சீங்க?
அந்த இடத்த வந்து யாருமே எடுத்துக்கிட முடியாது.
ஆமாம்
அந்த இடத்துல அவங்க தான் இருக்க முடியும்.
ஆமாம்,
ஸோ அது ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு இடம்.
யா, என் பிள்ளைங்களுக்கிட்ட எல்லாத்துக்குமே தெரியும், எங்கள் அப்பாவுக்கு எங்களை எல்லாத்தையும் விட எங்கள் அம்மா தான் முக்கியம், அம்மா தான் முக்கியம். அதே போல் என் மனை என் பிள்ளைங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும், பிள்ளைங்களை எல்லாத்தையும் விட என் என்னோடய அம்மாவுக்கு அப்பா தான் முக்கியம். எஸ், அந்த மாதிரி தான் நம்ம பிள்ளைங்களை ஆரோக்கியமாக வளருவாங்க. பிள்ளைகளை ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து பிள்ளைகளை கொடுத்து கை குழந்தைய வச்சுருக்கேன், கை குழந்தைய வச்சுருக்கீங்க, இன்னொரு குழந்தை இருக்குது, அதுக்கு பிறகு தான் அவங்க ஹஸ்பண்ட். பிள்ளைங்க வந்து நம்மளை பிரிச்சுட்டாங்க, தூரமாக்கிட்டாங்க. அந்த மாதிரி தூரமாக்காதீங்க.
ரெண்டு பிள்ளைங்க, மூணு பிள்ளைங்க, நாங்கள் அஞ்சு பிள்ளைங்களோட இருக்கிறோங்க. சின்ன வயசுலேருந்து அஞ்சு பிள்ளைங்களோட தான் இருந்தோம். சேர்ச் நடத்தினோம், எல்லாம் இருந்தோம். ஓகே, நிறைய பந்தங்களில் நாங்கள் பிரிஞ்சோம். நிறைய விஷயங்களில் கனெக்ஷன் இல்லை எங்களுக்கு. நான் என் ஒய்ஃப்கிட்ட கூட சொல்லுவேன், உனக்கு அஞ்சு பிள்ளைங்களில் ஆறாவது பிள்ளையாக நான் பிறந்திருந்தால் சந்தோஷப்படுவேன், ஏன்னா நீ அந்த மாதிரி பாசமாக என்ன இருந்திருப்ப அப்படிலாம் நான் கேட்டிருக்கேன் நான். ஆனால் அது பெரிய மீனிங்ஃபுல்லான வார்த்தை. அவங்களுக்கு அது புரிஞ்சிச்சா இல்லையான்னு தெரியல அந்த வயசில். பட் இப்போ என் மேலே ரொம்ப கனெக்ஷன் அவங்க. ஆனால் நான் என்ன சொல்கிறேன்னா, பிள்ளை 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 பிள்ளைன்னுட்டு கணவனை இறந்துடாதீங்க. படுக்கையிலையும் சரி, படுக்கிற இடத்துலையும் சரி, பிள்ளைய நடுவில் போட்டு பிள்ளைகளுக்காக கணவன் மனைவி பிரிஞ்சு படுக்கிறது, சேர்ந்து படுக்கிறது இல்லை, ஒட்டி படுக்கிறது இல்லை. எவ்வளோ பெரிய ஆபத்து, எவ்வளோ பெரிய தவறு அது. So you should be feel connected. எல்லா இடத்துலையும் கனெக்ஷனுக்காக you must do something.
யா, எப்போதுமே அந்த கனெக்ஷன் இருந்துக்கிட்டே இருக்கணும். கண்டுபிடிங்க, இது ரொம்ப லேட் ஆக்கிட்டே இருக்காதீங்க, சட்டுன்னு கண்டுபிடிங்க.
ம்
கண்டிப்பாக இந்த அஞ்சு காரியத்தில் ஒரு சில ஏரியாவை நீங்கள் அதை வந்து கடைப்பிடிக்கிறதுக்கு கர்த்தர் உதவி செய்வார்.
கார்லேயோ பைக்லேயோ பெட்ரோல் இல்லாமல் போவோம், அப்படியே குறையும். பெட்ரோல் இல்லாமல் போயிடுச்சுன்னா அப்படியே நின்றும் காரு அல்லது பைக்கு நின்றும். அப்போ பெட்ரோல் ஊற்றணும், அதுக்கு சட்டுன்னு உயிர் வந்த மாதிரி ஸ்டார்ட் பண்ணால் ஸ்டார்ட் பண்ணோம், எவ்வளோ தூரம் நம்ம போவோம். அந்த மாதிரி உங்கள் மனைவிக்கு எதை போ எதை செஞ்சால் அவங்க பெட்ரோல் விட்ட மாதிரி, ஃபியூல் இறக்குற மாதிரி அவங்க ஃபீல் பண்ணுறாங்க, ஃபியூல் ரிசீவ் பண்ண மாதிரி. எதை செஞ்சால் அவங்க ரொம்ப சந்தோஷம் அடைகிறாங்க, கண்டுபிடிச்சிங்களா?
ஒரு பிள்ளை வந்து சோகமாக இருந்தாலும் சரி, அதுங்களை அதுக்கு என்ன தேவைன்னு அவர் அதோடைய முகத்திலேயே பார்க்க முடியும்.
ம்
ஸோ அந்த மாதிரி ஒரு ஒரு பார்வையிலையும் சரி, அவங்களோட ரியாக்ஷன்லையும் சரி நம்ம பார்க்க முடியுதா? ஸோ அதை பார்க்குறதுக்கு நம்ம அனுதினமும் நம்ம வந்து கண்ணோக்கிக்கிட்டே இருக்கணும்.
உங்கள் உங்கள் கணவர் வந்து எதை செஞ்சால் என்னது ஹாப்பி ஆகிறார்?
ஹஸ்பண்டை கண்ணோக்கிட்டு இருக்கணும். எதை செஞ்சு ஹாப்பி ஆயிடுவார், எதை செஞ்சு அவருக்கு பிடிக்கும். ஸோ இந்த மாதிரி பார்த்துக்கிட்டே இருக்கணும், ஏதாவது வழியை கண்டுபிடிச்சிக்கிட்டே இருக்கணும்.
ஸோ ஒரு ஐந்து காரியங்களை சொல்கிறோம். ஓகே, அந்த ஐந்து காரியங்கள் என்னவென்றால், ஒன்று வந்து வேர்ட்ஸ் ஆஃப் அஃபர்மேஷன்.
உறுதிப்படுத்தும் வார்த்தைகள்,
உறுதிப்படுத்துகிற வார்த்தைன்னா அவங்கள பாராட்டுற வர்ணிக்கிற வார்த்தைகள். ஓகே, அதை நான் பிறகு சொல்கிறோம். ரெண்டாவது, எதை எதை செஞ்சால் கணவரோ அல்லது ஒய்ஃபோ அன்பை உணர்கிறார்கள் என்றால் ஸ்பெண்டிங் குவாலிட்டி டைம்.
தரமான நேரத்தை கொடுக்குதல்.
தரமான நேரம்னா என்ன?
தரமான என்ன, குவாலிட்டியான, அவங்களுக்குன்னு நேரத்தை ஒதுக்கி அவங்க கூட ஸ்பெண்ட் பண்ணுற டைம் தான் தரமான ஒரு நேரம்.
ஆமாம், தரமான நேரம்னா எங்கேயா உட்காந்து பேசிக்கிட்டே இருக்கணும், அவ்வளோதான். என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு நாளைக்கு பதினஞ்சு நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் கவனம் செலுத்தி உங்கள் ஒய்ஃப் கூட உட்காந்து உங்கள் கணவரோட உட்காந்து உங்கள் மனசில் உள்ளது சொல்ல முடியுமா? அவர் டிஸ்
நீங்கள் ஒன்றும் சொல்லாட்டினா கூட பிரச்சனை இல்லை, சும்மா உட்காருங்க, அது தானாலே வரும்.
ம் சரி வா, நம்மளுடைய குவைட் டைம், நம்ம ரெண்டு பேரும் டைம் ஸ்பெண்ட் பண்ணுற டைம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நேரத்தில் உட்கார முடியுமா?
நிறைய காரியங்களை பேசுகிறோம்.
யா
அப்படி அந்த நேரத்தில் வந்து இப்படி உக்காந்து நம்ம அந்த நேரத்துக்கு ஒதுக்கி நம்ம உட்காரும்போது அது சில காரியங்கள் அப்படியே தானாகவே வரும்.
மூன்றாவது என்னன்னா கிவிங் கிஃப்ட்ஸ். அவங்களுக்கு பிடிச்சமான காரியத்தை வாங்கி தர்றது, அவங்களுக்கு பிடிச்சமான பொருளை வாங்கி தர்றது, அது அவங்க அன்பு கூறப்பட்டதாக உணர்கிறார்கள். ஓகே.
பரிசு பரிசு பரிசுகள் வாங்கி கொடுக்கறது, இதெல்லாம் ரொம்ப முக்கியம்.
ம் நாலாவது ஆக்ட் ஆஃப் சர்வீஸ், அதாவது அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறது. சில பேர் நீங்கள் பரிசு வாங்கி கொடுத்தா கூட அவங்கள I love you சொன்னால் கூட அவங்களுக்கு புரியாது. அவங்களுக்கு வந்து உதவி செய்யணும். நான் ஒண்டியாக கஷ்டப்பட்டேன், நீங்கள் உதவி செய்யாமல் போயிட்டேன், நான் ஒண்டியாக அவதிப்பட்டுட்டு இருந்தேன், நீ எனக்கு உதவி செய்யலை அப்படி சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஹெல்ப் பண்ணுறது.
சேவை செய்தல், ஏதாவது ஒரு காரியத்தில் அவங்களுக்கு ஹெல்ப்பாக இருக்கிறது, அவங்க செய்யும்போது கூட இருக்கிறது, இதெல்லாம் வந்து சேவை செய்ததுக்குள்ள காரியங்கள்.
ஆமாம், அவங்களுக்கு நம்ம செய்கிற சேவை வந்து அன்பை உணர்கிறார்கள். ஐந்தாவது ஃபிசிக்கல் டச், தொடுதல். I'm talking not talking about sexual intimacy, தாம்பத்திய உறவில் இருக்கிற அந்த தொடுதலை பற்றி பேசலை. சில பேர் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் தொடவே மாட்டாங்க, அந்த இடத்துல வந்து தொடுவாங்க. அவங்களுக்கு அது தொடுறது கூட அவங்களுக்கு பிடிக்காது. என்னால் ஒரு அன்பை காட்டவே இல்லை, நீங்கள் சடின்னு தொடுறதுக்கு வந்துட்டீங்க அப்படின்னுவாங்க. தொடுறது அந்த மாதிரி தாம்பத்திய உறவில் மட்டும் போய் தொடுறது வந்து அவங்க வந்து அதை ஹர்ட்டாக ஃபீல் பண்ணுவாங்க, மனைவியோ ஃபீல் பண்ணுவாங்க. ஸோ அதனால் நான் என்ன தொடுதல்னு சொல்கிறேன்னா, பாச தொடுதல், பாசத்தில் தொடுதல். ஓகே, எத்தனை வாட்டி பிள்ளைகள் வந்து பாசத்தின் தொடுதலில் தான் வளர்றாங்க. குழந்தைகளை தொடுறோம், பிள்ளைகளை ஹக் பண்ணுறோம், எங்கே பார்த்தாலும் பிள்ளைங்களை தொட்டுக்கிட்டு இருப்போம். அப்படி போயிட்டு அப்படிமா இருக்கிற அப்படி சொல்லுவோம் பிள்ளைங்களை, அந்த மாதிரி சொல்லுவோம். ஆனால் பிள்ளைங்க வளர்ந்தோன்னு தொட மாட்டோம். சில நேரத்தில் நம்ம இந்தியன் பேரண்ட்ஸாக இருக்கனால, தமிழர்கள் பேரண்ட்ஸாக இருக்கனால அதெல்லாம் செய்ய மாட்டோம். ஆனால் நானும் லேர்ன் பண்ணுறேன் தான். ஓகே, என்னோடய கடைசி பிள்ளைய நான் ரொம்ப தொடுறதே இல்லை. இப்போ கடைசி பொம்பளை பிள்ளைய, அதுக்கு எனக்கு நிறையா தூரம் ஆயிடுச்சு. இப்போல்லாம் அடிக்கடி எங்கேயாவது சான்ஸ் கிடச்சா கட்டி பிடிச்சிடுறது, முத்தம் கொடுக்குறது. பிள்ளைய இருபத்தி ரெண்டு வயசு, அவ்வளோ முத்தம் கொடுப்பேன், கட்டி பிடிப்பேன். She feel loved. கொஞ்சம் தூரமாக போயிட்டோம். ஸோ அந்த மாதிரி கணவன் மனைவிகள் தொடுதல் ரொம்ப முக்கியம். பைக்கில் போகும்போது தொடுதல், கிச்சனில் தொடுதல், சாப்பிட போது ஜஸ்ட் ஒரு சிம்பிள் தொடுதல் தான். இதை உங்கள் பிள்ளைங்களும் பார்க்கணும். இந்த தொடுதல் தான் ஒரு பாசத்தை பகிர்ந்து கொள்கிறதுக்கு. ஆரம்பத்தில் நீங்கள் தொடும்போது அது கூச்சப்படுவீங்க, கூச்சலப்படாதீங்க. இது உங்கள் மனைவி. ஒன்று கொரிந்தியர் ஏழு ஒன்று பாருங்கள். உங்கள் சொந்த மனைவியை தொடுங்கன்னு சொல்கிறாரு. ஒன்று கொரிந்தியர் ஏழு ஒன்று. Touch touch is very important. ஏ கர்த்தர் என்னை தொட்டார் அப்படின்னு எத்தனை பேர் சாட்சி சொல்லியிருக்கோம். தொடும் போது அன்பை உணர்கிறோம். தொடுதல் ரொம்ப முக்கியம். சரி, மேற்கொண்டு விஷயங்களை நம்ம மற்ற காரியங்களை பார்ப்போம். நான் மற்ற நாட்களில் உங்களோட பகிர்ந்து கொள்கிறோம். நேரம் எடுத்து உங்களோட பேசணும்னு விருப்பம். ஆனால் நேரம் எடுத்தால் நீங்கள் உட்காந்து கேட்பீங்க. சரியா?
ஸோ இந்த ஐந்து காரியத்தை முதல்ல நாங்கள் ஸ்டார்ட் பண்ணுறோம். இந்த ஐந்து காரியத்தை எப்படியாவது கடைப்பிடிக்கிறதுக்கும் இல்லை அதுக்கு நம்ம நேரத்தை கொடுக்கறதுக்கும் நம்ம ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிப்போம்.
யா, இந்த ஐந்து காரியங்களை நாங்கள் மேபி ஒரு ஐந்து வாரம் ஒன்று ஒன்றா நாங்கள் உங்கள்கிட்ட சொல்கிறோம் என்னென்ன செய்யலாம் அப்படின்னு.
யா
நாங்கள் ரொம்ப கல்யாண வாழ்க்கையில் உறவில் ரொம்ப தேறினவர்கள் எல்லாம் தேறிக்கிட்டு வந்துக்கிட்டே இருக்கோம்.
யா
ஸோ எங்களுக்கு தெரிஞ்ச சில விஷயங்கள் உங்களுக்கு சொல்கிறோம். நீங்கள் நல்லா இருப்பீங்க, உங்கள் உறவு நல்லா இருக்கும்.
ஆமென்.
மனைவியை லவ் பண்ணுங்க, கணவரை லவ் பண்ணுங்க. இருக்கிற வரைக்கும், உயிரோடு இருக்கிற வரைக்கும் லவ் பண்ணிக்கிட்டே இருங்க. ஆமென். வாழ்நாளெல்லாம் நீங்கள் அப்படியே மனைவி வந்து வீட்டோரத்தில் இருக்கிற கனி கொடுக்கிறவளாக அப்படியே திராட்சை செடியாக கொடியாக அப்படியே பின்னி பிணைஞ்சிருங்க. God bless you. மனைவி ஜெபம் பண்ணுவாங்க உங்களுக்காக.
ஓகே, எல்லாத்துக்காக நாம் ஜெபிப்போம். நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம்.
Thank you, thank you, thank you.
இப்பொழுதும் அப்பா எல்லா தம்பதிகளுக்காக நாங்கள் ஒருமனப்பட்டு நாங்கள் ஜெபிக்கிறோம். ஒவ்வொருவரையும் நீங்கள் ஆசீர்வதிங்க தகப்பனே. இந்த நேரத்தில் அப்பா அவங்கள் கைகளை கோர்த்து இந்த ஜெபிக்கிற அந்த நேரத்தில் ஆண்டவரே ஒரு மனம் உண்டாகட்டும்.
Amen.
முதல்ல இருதயத்தில் ஒரு மனம் உண்டாகட்டும் அப்பா. நீங்கள் அவங்கள கனெக்ட் பண்ணுங்கள். ஒவ்வொருவரையும் கனெக்ட் பண்ணும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. இந்த ஆசைகளை அவங்களுக்கு முதல்ல கொடுங்க தகப்பனே.
Amen, amen, amen.
முதல்ல அவங்களுக்கு அந்த விருப்பத்தெல்லாம் நீங்கள் கொடுக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறேன்.
Amen,
அவங்க சிந்தனையில் இருக்கிற தவறான யோசிக்கிற காரியங்கள் எல்லாத்தையும் ஆண்டவரை நிர்மூலமாக்கி, கர்த்தர் இவங்களுக்குள்ளே இருக்கிறார், எங்களுக்குள்ளே இருக்கிறீர் என்று ஆண்டவரை அதை முதல்ல உணர்ந்து ஆண்டவரை நாங்கள் அப்பா இந்த காரியத்தை நாங்கள் ஆரம்பிக்க எங்களுக்கு உதவி செய்யும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம்.
amen, amen, amen.
சொல்லப்பட்ட இந்த ஐந்து காரியங்களும் அப்பா தொடர்ச்சியாக எங்கள் வாழ்க்கையில் தொடர்ந்து வர எங்களுக்கு நீங்கள் உதவி செய்யுங்க. அதை நாங்கள் அப்பா கடைப்பிடிக்க எங்கள் வாழ்க்கையில் அதை அபியாசப்படுத்தி கொள்ள நீங்கள் உதவி செய்யும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம்.
Thank you, thank you.
எல்லா கணவன் மனைவிமார்களையும் இப்பொழுதே நீங்கள் ஆசீர்வதிக்கும்படியாய் ஜெபிக்கிறேன் தகப்பனே. நீ பெரியவர், அற்புதங்களை செய்கிறவர். எதெல்லாம் வறட்சியாக இருக்கிறதோ, அவங்க வாழ்க்கையில் வறட்சியாக இருக்கிறார்களோ, எந்த பகுதியில் வறண்டு கிடக்கிறதோ கர்த்தாவே, இந்த நாளில் ஒரு செழிப்பை உண்டாக்கும்படியாக நான் ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தினால ஒரு செழிப்பு உண்டாகட்டும். இயேசுவின் நாமத்தினால மனமகிழ்ச்சி உண்டாகட்டும் அப்பா.
Amen,
ஆசீர்வதிங்க தகப்பனே. ஒவ்வொரு தம்பதிகளும் அப்பா நீர் ஆசீர்வதிக்கிற தகப்பன். உம்முடைய அன்பின் கரத்தில், உம்முடைய ஆளுகையின் கரத்தில் நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம் இயேசுவின் நாமத்தினால. ஆமென்.
ஆமென், ஆமென். கவனிங்க, தேவன் இணைத்ததை மனிதன் பிரிச்சிடாது.
ஆமென்.
இது தேவன் இணைச்சது. அந்த இணைப்பை காத்து கொள்ளுங்கள்.
ஆமென்.
எந்த விஷயத்திலும் பிரிஞ்சிடாதீங்க. God bless you.
May God bless you.